Welcome to Jyothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இது ஒரு ரேண்டம் விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் ருட்டீன், காலையில் வந்து வேலைகள் எல்லாமே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ரெண்டு பேர், ஒருத்தர் ஸ்கூல் கிளம்பணும், இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் கிளம்பணும். அதுக்கப்புறம் நானும் வந்து கிளம்பணும் ஸ்கூலுக்கு. அதுக்கு நடுவில் காலையில் என்னென்னலாம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன், அதோட வந்து பெண்கள் வீட்டில் இருந்தே எப்படி வந்து சூப்பராக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு 20 டிப்ஸ், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு படிச்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் வேலை செய்ய முடியுமா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம படிச்சிருந்தாலும் இந்த வேலையை செய்யலாம், படிக்கலைனாலும் இந்த வேலையை செய்யலாம். அதனால் வீட்டில் இருந்தே பெண்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸை தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, தோசை ஊற்றிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு பன்னீர் கிரேவி பண்ணிட போகிறேன். சாதம் வடிச்சிட போகிறேன். தயிர் இருக்குது, கொஞ்சமாக வந்து கொட்டை ஊற வச்சுருக்கேன், மூக்கடலை. அது வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் செஞ்சுட்டு அந்த தண்ணியில் ரசம், டைம் இருந்தால் அந்த ரசம் வைப்பேன், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சுண்டலை வந்து தாளிக்காமல் அப்படியே சாப்பிட்ற வேண்டியதுதான். இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு பாப்பா வந்துடுவா. அவள் ரெடி ஆகிட்டு வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவா. அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் ரொம்ப வேக வேகமாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேங்க. இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தில் தான் நான் உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். இந்த ப்ராசஸ் வந்து இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அப்படியே நான் உங்கள் கூட இந்த விஷயத்தை எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் பெரும்பாலும் எல்லாருமே திருமணத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல ஜாபில் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாபை குவிட் பண்ணக்கூடிய அந்த நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறோம். காரணம், குழந்தைய பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நம்மளோட வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு குழந்தைங்களுக்காகவும் ஃபேமிலிக்காகவும் நம்மளோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு நேரம் வந்து வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாலும் சில பேர்லாம் மனசு திருப்திக்காகவும் குழந்தைகளுக்கு ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து வேலையை விட்டு நின்றுடுறாங்க. பெண்கள் நினச்சாலே போதுங்க, அவங்க மனசு வந்து பார்த்திங்கன்னா நினச்சிட்டாங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்கலாம். அதுக்கு என்னென்ன டிப்ஸுன்றதை பார்த்துடலாம் வாங்க.
வீட்டில் சமைக்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு கலை தான். நிறைய பேர் ரொம்பவே டேஸ்டியாக சமைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சமையல் வச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கலாம். அதாவது வீட்டில் வந்து அப்பளம் பண்ணுறது, வடாம் பண்ணுறது, வத்தல் செய்கிறது, சுண்டைக்காய் வத்தல் செய்கிறது, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அந்த கொத்தவரங்காய் வத்தல், இந்த மாதிரி எல்லாம் வத்தலெல்லாம் செய்வாங்க இல்லையா. காயெல்லாம் வாங்கிட்டு வந்து மார்க்கெட்லேருந்து அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து அது என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு வத்தலெல்லாம் பண்ணி பேக்கெட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் கடைக்கு வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி பிஸ்னஸும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் செய்கிறது, கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறது, பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா பை செய்யாமல் இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம துணி பை வந்து செய்கிறது. டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து அந்த மாதிரி துணி பையெல்லாம் செஞ்சு சேல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பேப்பர் பேக் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு ரிட்டன் கிஃப்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் பண்ணுறது, வீட்டில் மிளகாத்தூள், மல்லித்தூள் பண்ணுறது, அதுக்கப்புறம் சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணுறது, கரம் மசாலா ரெடி பண்ணுறது, இந்த மாதிரியான மசாலா ஐட்டம்லாம் நம்ம எப்போவுமே வீட்டுக்கு அரைப்போம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி அதை வந்து நல்லா இயற்கையான முறையில் அரைச்சி நம்ம வந்து அதை பேக்கெட் பண்ணி பிராண்ட் நேம் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வந்து நம்ம பேக்கெட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி, அப்புறம் யூடியூப்பில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த சோஷியல் மீடியாலேயே வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அடுத்த டிப் டியூஷனுங்க. படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து டியூஷன் நடத்தலாம். டியூஷன்லாம் ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் இல்லாமல் நம்ம ஹிந்தி படிச்சிருந்தோம் அப்படின்னா ஹிந்தி கிளாஸ் எடுக்கலாம். ஹிந்தி கிளாஸ்க்கு வாரத்தில் 3 நாள் தான் கிளாஸ் போவாங்க. ஆனால் மாதம் வந்து 1000 ருபீஸ் அந்த மாதிரி வந்து பே பண்ணுறாங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். டியூஷன் ரெகுலராக எடுக்கிறோம் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுறாங்க. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து டியூஷன் வந்து நடத்தலாம். ஈவினிங் நமக்கு வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஏர்லியராக உட்காந்தோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் டியூஷன் நடத்தினா கூட நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஏர்ன் பண்ணலாம். யோகா கிளாஸ் முடிச்சிருந்தோம், யோகா மெடிடேஷன் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் கோர்ஸ் அப்படின்னா வீட்டில் இருந்தே யோகா சொல்லிக் கொடுக்கறது, மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இதை பண்ணாலுமே நிறைய வந்து ஏர்ன் பண்ணலாம். அடுத்த டிப் கேட்ரிங் சர்வீஸ். நமக்கு நல்லா சமைக்க வரும், நிறைய குவான்டிட்டி சமைச்சாலும் நம்மளோட டேஸ்ட் வந்து நல்லா வந்து மாறாமல் சமைப்போம் அப்படின்னா நாம் வந்து ஜிஎஸ்டி எடுத்துகிட்டு ஸ்விக்கியில் ஜொமேட்டோலலாம் வந்து பார்த்திங்கன்னா டைப் வச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் இருந்தே குக் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோ இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்துடும் நமக்கு. நம்ம அதுக்கப்புறம் வந்து சமையல் பண்ணி நல்லா டேஸ்டியாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரெகுலரான கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. இல்லைங்க எங்களால் ஜிஎஸ்டி எல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னா கொஞ்சம் வந்து சிட்டி பக்கமாக இருக்கும் அப்படின்னா அங்கே காலேஜில் இல்லை வந்து எங்கேயாச்சும் வந்து படிப்பாங்க இல்லையா பசங்க, மெடிசன் படிக்கிற பசங்க, அதுக்கப்புறம் காலேஜில் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சமையல் வந்து வீட்டு சமையல் வந்து கிடைக்காது. அப்போ வீட்டிலேருந்தே ஒரு 2-3 பிள்ளைங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்தோம் டைமுக்கு அப்படின்னா அதில் இருந்தும் நல்லா ஏர்னிங்ஸ் கிடைக்கும். அடுத்த டிப் ரொம்ப சூப்பரான டிப்புங்க, ஹேண்ட்மேட் சோப் செய்கிறது. ஹேண்ட்மேட் சோப் செஞ்சுட்டு நம்ம ஜிஎஸ்டி வாங்கிட்டோம், பிராண்ட் நேம் எல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப சூப்பரான பிஸ்னஸ் தான். இல்லைன்னா நம்ம ஹேண்ட்மேட் சோப் செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பியூட்டி பார்லர் கொடுக்கறது, நாட்டு மருந்து கடைக்கு கொடுக்கறது, ரெகுலராக வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் முதல்ல கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஹேண்ட்மேட் சோப்னால் வந்து மக்கள் வந்து விரும்பி வாங்குவாங்க. அதே மாதிரி தைலம் பண்ணுறது, தேங்காய் எண்ணெயில் வந்து தைலமெல்லாம் ரெடி பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து வாங்கிப்பாங்க. அதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். அடுத்து ஹேர் ஆயில். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்குது. அப்படிங்கிறப்ப இயற்கையான முறையில் தேங்காய் எண்ணெய் வாங்கி, செக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கி நம்ம வந்து நிறைய மூலிகைகள் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தாங்க. அடுத்து டெய்லரிங். டெய்லரிங் முடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து டெய்லி வந்து ஏதாச்சும் வந்து வீட்டிலேயே வந்து விட்டு போன துணியெல்லாம் முதல்ல தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு கிளாஸ் போய் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயுமே ரொம்ப சூப்பரான பிஸ்னஸ் தான். வாரத்துக்கு ஒரு 5லேருந்து 6 ப்ளவுஸ் வரைக்கும் வந்து தைச்சி கொடுக்கலாம் டைம் இருந்தால். அப்படி இல்லைன்னா ஓரம் அடிக்கிறது, விட்டு போன துணியெல்லாம் வந்து அடித்து கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணோம்னாமே நமக்கு வந்து ரொம்பவே ப்ராஃபிட்டான ஒரு பிஸ்னஸ் தான் லேடிஸ்க்கு. அடுத்து யூடியூப்ங்க. யூடியூப் நாம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் யூடியூப் வந்து கஷ்டம்னு சொல்ல முடியாது. இஷ்டப்பட்டு நம்ம எந்த வேலை செஞ்சோனாலுமே அது கஷ்டமாக நமக்கு தெரியாது. யூடியூப்பில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதாவது கன்சிஸ்டன்சியாக வீடியோ போடணும். அந்த மாதிரி வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரீச் ஆச்சு அப்படின்னா ரெகுலரான இன்கம் கொடுக்கும். இல்லைன்னா வருஷ கணக்கானாலும் இன்கம் கொடுக்காது. யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து வீடியோஸ் போடலாம், குக்கிங் வீடியோஸ், நமக்குள்ளே என்ன ஸ்கில் இருக்கோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் வந்து யூடியூப் வந்து நடத்தலாம். இந்த மாதிரி நம்ம யூடியூப்லேயும் வந்து பணம் வந்து சம்பாதிக்கலாம். அடுத்து கிளாத் பிஸ்னஸ். நம்ம முதல்ல வந்து வீட்டில் இருந்தே விற்பனை பண்ணோம் அப்படின்னா நைட்டி, இன்னர் வேர்ஸ் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதுவும் வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தாங்க. விவசாயம் பண்ணுறோங்க்கா நாங்கள்லாம் என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. விவசாயம் அதாவது கிராமத்தில் இருக்கோம், விவசாயம் தான் எங்களுக்கு தெரியும், மற்ற எந்த வசதியுமே இல்லை அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த எரு, அந்த எருக்கள்லாம் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யா சாம்பிராணி செய்கிறது, அதுக்கப்புறம் பஞ்சகவ்யா கோமியம் வந்து ரெடி பண்ணுறது, மீன் அமிலம் ரெடி பண்ணி அதை வந்து பாட்டிலில் வந்து வச்சு அதை வந்து சேல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து சேல் பண்ணலாம். இடம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சின்ன சின்ன கேரி பேக்கெல்லாம் வாங்கிட்டு அதில் வந்து சீட்ஸ் எல்லாம் போட்டு செடிகளெல்லாம் உற்பத்தி பண்ணி ஒரு 100 செடிகள் 200 மாதுளை செடிகள்லாம் உருவாக்கி ஒரு 2-3 மாதம் தண்ணி விட்டு அதை வந்து திருமண நிகழ்ச்சிகள், காதணி விழா, இந்த மாதிரி பர்த்டே ஃபங்க்ஷன், இந்த மாதிரி டைம்லலாம் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சு நான் செடியெல்லாம் வளர்த்து வந்து நம்ம சின்ன சின்ன செடிகளாக கொடுக்கலாம். பியூட்டி பார்லர் அதில் கூட நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். நாம் அந்த கிளாஸ் போயிட்டு அந்த கோர்ஸ் ஒரு 1 இயர் 2 இயர் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ரைடல் மேக்கப் பண்ணுறது, த்ரெட்டிங் பண்ணுறது, வீட்டில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ த்ரெட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நல்லா வந்து அதுலேயும் வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கும். மெஹந்தி போடுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக மெஹந்தி போட்டோம் அப்படின்னா 1000லேருந்து 4000 5000 வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ரைடல் மேக்கப் பண்ணுறப்ப மெஹந்திக்கு தனியாக வந்து பே பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஒயர் கூடெல்லாம் பின்ன தெரியும் அப்படின்னா நம்ம வந்து ஒயர் கூடைகளெல்லாம் பின்னி அதை வந்து பார்த்திங்கன்னா கடைகளுக்கு கொடுக்கலாம். அது வந்து 100 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 400 500 வரைக்கும் ஒயர் கூடைகள் வந்து விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேங்க. வீட்டிலே இருந்து நம்மளால் சம்பாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படாமல் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களையே நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலாக வந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறலாம். மனதில் உறுதியோடும் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு வந்து போகலாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஈவினிங் வந்து கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தேன் குழந்தைங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்தது, ஹெல்த்தியாகவும் இருந்தது. கொழுக்கட்டை இந்த மாதிரி இடியாப்பம் செய்ய தெரியும் அப்படின்னா அதுவும் ஒரு பிஸ்னஸாக பண்ணலாங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். பாய்.